எங்கள் முன்னோர்கள் வந்து யாரும் பார்த்தீங்கன்னா இந்த நகை தொழிலகத்தில் இல்லை. முதல் தலைமுறையாக நான் தான் வந்து இந்த நகை தொழிலகத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன். இது முன்னாடி எங்கள் அப்பாலாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. விவசாயத்துலேருந்து நம்ம அடுத்த அப்டேஷன் தான் வந்து இப்போ இந்த நகை கடை வியாபாரத்துக்கு வந்திருக்கிறோம். ஏ- ஏன்டா இந்த வேலைக்கு நம்ம வந்தோம், இந்த தொழிலுக்கு வந்தோம் நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஏன்னா நம்ம வந்து இதில் இன்ட்ரெஸ்ட் எடுத்து தான் வரோம். இந்த தொழில் நமக்கு வேணும்னு வரும்போது வந்து கஷ்டம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஷ்டமாக தெரியாது, சரிங்களா? இது வரைக்கும் நாங்கள் அது மாதிரி எந்த ஒரு நி- எந்த ஒரு கஷ்டத்தையும் நம்ம ஏற்றுக்கிறது இல்லை, மனசுக்குள்ளே அது மாதிரி போட்டதும் கிடையாது. எல்லாத்தையும் வந்து சிறப்பாக செய்யணும். கஷ்டம் வந்தாலும் அதை நம்ம வந்து அந்த கஷ்டம்னு எதுவும் எடுத்துக்கிறது இல்லை. கஸ்டமர் வந்து நம்ம முடிஞ்ச அளவு எவ்வளோ வந்து லெஸ் பண்ணி கொடுத்தாலும் அவங்க எங்களை திரும்ப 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 தொந்தரவு பண்ணி இன்னும் குறைச்சி கொடுங்க, இன்னும் குறைச்சி கொடுங்கன்னு கேட்கும்போது தான் வந்து தரமான பொருளை கொடுத்து நம்ம குறைச்சி இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டை விட கம்மியாக கொடுப்பாங்க. இதில் வேடிக்கையான விஷயம் என்னன்னா, நீங்கள் வந்து அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நகை வாங்கி வச்சுட்டு இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு அப்- கம்மி ரேட்டில் தான் வாங்கி வச்சிங்க, இப்போ அதிக ரேட்டில் தான் விற்கிறீங்க, உங்களுக்கு நிறைய லாபம் தானே வரும். அப்போ நீங்கள் வந்து ஏன் நீங்கள் எங்களுக்கு கம்மியாக கொடுங்க அது புரிஞ்சிக்க மாட்டாங்க. நாங்கள் இன்றைக்கி வந்து இன்றைக்கி மார்க்கெட்டோட மதிப்பு வந்து ஏறி இருக்குது. அப்போ இன்றைக்கி மார்க்கெட் மதிப்பில் நான் இன்றைக்கி வந்து கிராம் வந்து இன்றைக்கி பத்தாயிரம் ரூபாய்னா நான் எட்டாயிரம் ரூபாயில கூட கிராம் வாங்கி வச்சிருப்பேன். ஆனால் இன்றைக்கி பத்தாயிரம் ரூபாயில நான் விற்கும்போது திரும்ப அந்த பொருளை வந்து திரும்ப பத்தாயிரத்துக்கு தான் வாங்க முடியும், திரும்ப எட்டாயிரத்துக்கு வாங்க முடியாது. இந்த நேரத்தில் தான் எங்களுக்கு கொஞ்சம் சங்கடம் ஏற்படும். அதை நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கஸ்டமருக்கும் தெரியும். அதை தெரிஞ்சாலும் எங்கள் மேலே வந்து ஒரு திணிப்பு திணிப்பாங்க. அந்த நேரத்தில் தான் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.